ஒரு துறவி பேசிகிட்டு இருந்தார். துறவி பேசும்போது இன்னொருத்தர் கூட்டத்திலிருந்து எழுந்து சொன்னார், இந்த துறவி பேச்சை கேட்காதீர்கள் என்றார். அவர் சொன்னது ஒரு விதத்தில் நியாயம்தான். இருந்தாலும் அந்த துறவி பேசிகிட்டே இருந்தார். உடனே இவன் அந்த துறவி பேசுவதை கேட்காதீர்கள்னா. துறவி சொன்னார், எப்பா அங்கே கொஞ்சம் பேர் உட்காந்துருக்காங்க, அங்கே போய் நின்று சொல்லுன்னார். அவன் அங்கே போய் நின்று இந்த துறவி பேசுவதை கேட்காதீர்னா. எப்பா இந்த பக்கம் கொஞ்சம் வந்து முன்னால் உட்காந்துருக்கான், அங்கே நின்று சொல்லுன்னா. அங்கே போய் நின்று சொன்னால் இந்த துறவி பேச்சை கேட்காதீர்கள் என்றார். இப்போ துறவி சொன்னால், எந்த துறவியை பேச்சை கேட்கக்கூடாதுன்னு சொன்ன நீயே நான் அங்கே போய் நில்லுன்னா என் பேச்சை நீ கேட்குற, இங்கே வந்து நில்லுன்னா என் பேச்சை நீ கேட்குற, கேட்கக்கூடாதுன்னு சொன்ன நீயே என் பேச்சை கேட்டிட்டு இல்லையா, அதே வெற்றி எனக்கு போதும் என்று சொல்லுகிறான்.